தன்னானே தன்னானே
நீ சொன்னியா இல்லையா கரண்டை கட் பண்ணுங்கன்னு? யார நீங்க வந்து ஆட்டம் போடணுன்றதுக்காக என்னுடைய வாழ்வாதாரத்தை காலி பண்றதுக்கு நான் வந்து கரண்டை இழந்துட்டு நான் வந்து கடை வியாபாரம் இல்லாம நான் வந்து இப்போ எதுவும் இல்லாம நான் வந்து சாமியார் மாதிரி உட்கார்ந்து இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல மேடை போட்டு RSSக்கு எதிராக பேச சொல்லுங்க. பகவத்கீதையை கையில வாங்கின மகா புண்ணியவன் தானே விஜய்.
மோடி அமித்ஷா சொல்றாரு, மோடியோ அமித்ஷாவோ வந்தா.
பயம் வருதுன்னா இதை முடிச்சுக்கிறேன், வந்தா அவங்களுக்கு இப்படி நீங்க தடை விதிச்சா உங்களால முடியுமா? பேஸ்மெண்ட் நடுங்குமேன்றார்ல. நடுங்கிறதா இருந்தா உலகத்திலேயே தேசிய நெடுஞ்சாலை போடுவதற்கு தமிழ்நாடு அரசு கிட்டத்தான் வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஒரு பெரிய அரிய வாய்ப்பை நான் அன்னைக்கு அடைஞ்சிருக்கிறேன்.
Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
அதே 2011 பிப்ரவரி 22 நாகப்பட்டின மேடையில் பொதுக்கூட்டத்தில் தலைவர் விஜய் அவர்கள் பேசிய அடுத்த வரி, உலக வரைபடத்தில் இலங்கைன்னு ஒரு இடமே இல்லாமல் போகும். இதெல்லாம் சீமான் பேசினாலே சிரிப்பா இருக்கு. இத விஜய் வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி அன்றைய சீமானா பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அறிக்கை எழுதி கொடுக்கிறவனும் பொய்யா எழுதி கொடுக்குறான். இந்த உப்பு மேட்டர் குறித்து ஏதாவது விஜய்க்கு தெரியுமா? உப்பளம் உப்பு உருட்டு தான் அது. நானும் கூகுள்ல 1000 முறை தேடிட்டேன். வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் தேடுங்க. நாகப்பட்டினத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் சுதந்திர இந்தியாவில் தொழிற்சாலை என்று ரயில்வே தொழிற்சாலை என்று ஒன்று இருக்கிறதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. எழுதி கொடுத்தவங்களை தயவு செஞ்சு கொஞ்சமாச்சு பொலிட்டிக்கல் சென்ஸோட ப்ரிப்பேர் பண்ணிட்டு எழுதுனாவாச்சு இது குறித்தெல்லாம் பொலிட்டிக்கலா பேசுறதுக்கு ஏதாவது இருக்கும். இதை பேசுறதுக்கு தான் எங்கள்கிட்ட ஆல்ரெடி சீமான் இருக்கிறாரு. இந்த உடான்ஸ விடுறதுக்கு தான் ஆல்ரெடி எங்கள்கிட்ட அண்ணாமலை இருக்கிறாரு. நீங்க எதுக்கு?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு நாகப்பட்டினத்துல மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்காரு. ஸோ நாகப்பட்டினம் திராவிட கட்சிகளினுடைய ஒரு கோட்டையா இருக்கு. ஆனால் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டிருந்தாங்க. முதல்ல அங்க வந்த கூட்டமும் சரி, அல்லது விஜயினுடைய பேச்சு, முதல் கட்டமா அவங்களுடைய பார்வை என்ன?
எப்பவும் போல நடிகர் விஜய் அப்படிங்கிறதன் அடிப்படையில விஜய்க்கென்று இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம், அவர்களை சந்திக்கிறதுக்கு அவர் மீது இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ்ல வரக்கூடிய ஒரு கூட்டம் தான். அந்த கூட்டத்தை குறித்து தமிழ்நாடு அளவுல ஒட்டுமொத்த இந்தியாலையும் ஒரு திரைப்பட நடிகர் வர்றாரு அப்படின்றப்ப ஆப்வியஸா ஒரு கூட்டம் வரதான் செய்யும். சின்ன நடிகர் பெரிய நடிகர் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. நடிகர் அப்படின்னு ஒருத்தர் வர்றாருனாலே அதுக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கும். அதன் அடிப்படையில கூட்டம் வரும். விஜய்ங்கிறவர் வந்து தமிழ்நாட்டுல அதிகமான வசூல் படைக்கக்கூடிய ஒரு சினிமா உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னும் போது ஆப்வியஸா அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். எல்லாரும் வந்து கவனிக்கிறது, பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து இருக்கும். குறிப்பா அவருடைய ஆடியன்ஸுங்கிறவங்க வந்து யங்ஸ்டர்ஸ், ஒரு 35 வயசு 40 வயசுல இருந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க வரைக்கும் அவருக்கென்று ஒரு ஃபேன் பேஸ் இருப்பதால அவரை இயல்பா சந்திக்க வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். போன முறை திருச்சிக்கு வந்த கூட்டத்தை விட இந்த கூட்டம் வந்து குறைவு தான், அதை அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த கூட்டம் குறைவு, ஆனா அந்த கூட்டம் எதிர்பார்த்த கூட்டம் தான். இதுல ஒன்றும் நத்திங் கமெண்ட் ஆன் that அப்படின்ற மாதிரி தான்.
இல்ல, இன்னொன்னு, இப்போ இந்த வீக்கெண்ட் அரசியலை பத்தி நிறைய விமர்சனங்கள் அப்படின்றது கடந்த காலத்துல வச்சிருந்தாங்க நிறைய பேரு. சோ குறிப்பா அதுக்கு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த வீக்கெண்ட்ல வந்து மக்களை சந்திக்கும் பொழுதுதான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும் அப்படின்ற ஒரு டெபினிஷனை வந்து கொடுத்திருக்காரு. இது எப்படி
அவர் வந்து உங்க வேலைகளுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சனிக்கிழமையை தேர்வு பண்ணேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ஆமா,
சாலையில கூட்டமா நின்னுச்சு, எனக்கு வந்து கரெக்டா 10 மணிக்கு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ எடுக்க முடியாம போறதுக்கு ஒரு பெரிய இடையூறு அங்க வாசல்ல நின்ன கூட்டம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அது இடையூறு தான். அந்த இடையூறுகள் தவிர்க்கப்படலாம், அந்த இடையூறுகளை மாற்று பாதையில் நம்ம குறுக்க புகுந்து வரலாம், இப்படிங்கிறதெல்லாம் கூட இடையூறா இருக்கலாம். கரண்ட் கட் ஆகிறது இடையூறா இருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு இடையூறு விஜய் தரப்பால் இல்லாமல் இருந்திருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அதாவது இந்த பிரச்சாரத்துல சொல்றீங்களா?
இன்னைக்கு அவர் குறிப்பிட்டு, ஆமா பிரச்சாரத்துக்கே சொல்றேன், அவர் வந்தார்னா சனிக்கிழமை ஏன் வர்றீங்கன்ற கேள்விக்கு அவர் சொல்லக்கூடிய வியாக்கியானம் என்ன? உங்க யாருக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது, உங்க யாரையும் தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். இந்த நாகப்பட்டினம் பகுதியில் மின்சாரத்திற்கு தடை போடணும், மின்சாரம் வரக்கூடாதுங்கிற கோரிக்கையை வைத்தது யார்? கரண்டை கட் பண்ணுங்கன்னு சொன்னது யார்? யார் விஷால் ப்ரோ?
இது விஜய் தான், தவெக தரப்புல தான் சொல்லியிருக்காரு.
புஸ்ஸி ஆனந்த் தவெக தரப்புல அரசுக்கு கோரிக்கை வச்சு மின்சாரத்துறை அலுவலர்களே அதிகாரிகளே கரண்டை கட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நான் அந்த பகுதியில ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறேங்க, நான் ஒரு ஹேண்டிகேப்டுங்க. எனக்கு அந்த ஜெராக்ஸ் கடையில வர வேண்டிய வருமானம் தாங்க இன்னைக்கு என் வீட்டுக்கான வருமானம். அந்த ஏரியால நீங்க கரண்டை கட் பண்றீங்க, நான் இன்னைக்கு வியாபாரம் பாக்குறதா இல்லையா? 11 மணிக்கு பேசுங்கன்னு உங்களுக்கு அரசு அனுமதி கொடுத்ததற்கு பிறகு, காவல்துறை அனுமதி கொடுத்ததற்கு பிறகு படுத்துட்டு சாவகாசமா கிளம்பி வந்து 1:30 மணி 2 மணிக்கு வேன் மேல ஏறி நின்று பெப்ப பெப்ப பெப்பன்னு ஒரு 15 நிமிஷம் பேசிட்டு நீங்க கிளம்பி போவீங்க. உங்களை பாக்குறதுக்கு வரக்கூடிய ஒரு தற்குறி கூட்டம் கிட்டத்தட்ட காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க வர்றீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த 2 மணி வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர் கம்பத்துல இருந்து, வேளாங்கண்ணி மாதா கோவில்ல இருந்து, பள்ளிவாசல்ல இருந்து, வீடுகள்ல இருந்து எல்லா கட்டடங்கள்லையும் ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக கரண்ட் இந்த அரசாங்கம் கட் பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க, நீங்களும் கட் பண்ணிடுறீங்க. இந்த அரசாங்கமும் அந்த பெட்டி கடை வச்சிருக்க, ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிற இந்த ஹேண்டிகேப்டுக்கு என்னங்க பதில்? இந்த மாற்றுத்திறனாளிக்கு என்னங்க பதில்? நான் அந்த ஏரியால ஒரு மில்லு வச்சிருக்கிறேங்க. அந்த ஏரியால அன்னைக்கு அந்த வண்டி ஓட்டினாதாங்க, அந்த மிஷின் ஓட்டினாதாங்க இன்னைக்கு என் வீட்டுல சாப்பாடு. 2 மணி வரைக்கும் கரண்ட் அமர்த்தி போடுவீங்க. அதுக்கு பிறகு அந்த கூட்டம் கலையாம இருக்குன்றதுக்காக 1 மணி நேரம் அமர்த்தி போடுவீங்க. எனக்கு என்னங்க பதில் இருக்கு? அந்த ஏரியால இருக்கக்கூடிய
அதை விட உயிர் சேதம் வந்து தவிர்க்கலாம்ன்றதுக்காக இந்த கோரிக்கையை வச்சாங்க, நம்ம ஏன் எடுத்துக்க கூடாது?
என்ன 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 இப்ப மாபெரும் இன அழிப்புக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்து உயிர் தியாகம் செலுத்த போறீங்களா? உங்க உயிருக்கு நான் கன்சர்ன் பண்றதுக்கு, எனக்கு அந்த உயிர் மேலெல்லாம் குறைச்சு மதிப்பிடுறதுக்காக நான் சொல்லல. உங்க காசு என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த உயிர் போகணுன்றதுக்கு நான் வருத்தப்பட வேண்டிய சூழல் எனக்கு இருக்கா? என்னுடைய கரண்ட் பில்லு உயர்கிறது, அதனால மாநிலம் தழுவிய அளவிற்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அந்த போராட்டம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எதிரொலிச்சுச்சுன்னா என்னுடைய ஜெராக்ஸ் கடையில கரண்ட் பில்லு குறையும் அப்படின்னு நான் தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கலாம். நீ கொழுப்பெடுத்து போய் எந்த கட்டுப்பாடும் இல்லாம டிரான்ஸ்பார்மர் கம்பத்துல ஏறி நின்று சாவுறன்றதுக்காக என்னுடைய உழைப்பை, என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் இழந்துட்டு உட்காரணும்னு இந்த ஜெராக்ஸ் கடைக்காரருக்கு, இந்த மாற்றுத்திறனாளிக்கு என்னங்க தேவை இருக்கு? இது வாழ்வாதாரத்தை பாதிக்கிறதா இல்லையா? இத சொன்னதுக்கு ஐயோ எங்களை ஒடுக்குறாங்க, எங்களை வந்து தடுக்கிறாங்க. நீ சொன்னியா இல்லையா கரண்டை கட் பண்ணுங்கன்னு? யார நீங்க வந்து ஆட்டம் போடணுன்றதுக்காக என்னுடைய வாழ்வாதாரத்தை காலி பண்றதுக்கு நான் வந்து கரண்டை இழந்துட்டு நான் வந்து கடை வியாபாரம் இல்லாம, நான் வந்து இப்போ எதுவும் இல்லாம நான் வந்து சாமியார் மாதிரி உட்கார்ந்துருக்கணும். நீ வந்து கும்மாளம் அடிச்சுட்டு கிளம்பி போவ. இது வந்து தொந்தரவு பண்றதுல தானே வருது. இன்னொன்னு சொல்றாரு, இது மக்கள் எல்லாரையும் வந்து கட்டுப்படுத்துறாங்க, எல்லாம் எங்களை வந்து இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது. இதுல அவரே ஒரு செல்ஃப் ட்ரோல் வேற. நான் பேசுறதே 3 நிமிஷம், யாருங்க உங்களை தடுத்து வச்சிருந்தா? 30 நிமிஷம் பேசுங்க, 300 நிமிஷம் பேசுங்க, 3000 நிமிஷம் பேசுங்க. யார் இப்ப புடிச்சு வச்சிருந்தா? பேசுறதுக்கு எவ்வளவோ வாய்ப்பு இருக்குல்ல, எவ்வளவோ கண்டென்ட் இருக்குல்ல, பேசலாம் தானே. உங்களை யாரும் 3 நிமிஷத்துல புடிச்சு வச்சிருந்தது? ஆனாலும் 3 நிமிஷம் தான் பேசுறீங்க. சரி ரைட்டு. பேசுவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள், கைகளை நெரிக்கிறார்கள், கையை இப்படித்தான் தூக்கணும் அப்படித்தான் தூக்கணும் அவர் சொல்றாருல.
விஜய்க்கு மட்டும் இது நடக்குது அப்படின்றத அவர் சொல்றாரு. தவெகவுக்கு மட்டும்.
காவல்துறை கொடுத்த அறிக்கையில காவல்துறை விதித்த 23 நிபந்தனைகள் விஜய் விஷாலுக்கு தெரியும்ல. அப்படியே கட் பண்ணி தவெக சார்பாக வெளியிட்ட நிபந்தனைகளை எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணி மக்கள்கிட்ட போட்டு காட்டுங்க. காவல்துறை சொன்னதுல ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரா இவங்க சொல்லியிருக்காங்களான்னு கேளுங்க. அவங்க சொன்ன காவல்துறை சொன்னதை அப்படியே இவங்க சொல்லிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது காவல்துறை என்ன சொல்லுது, மரத்துல ஏறாத, டிரான்ஸ்பார்மர்ல ஏறாத, அடுத்த கட்டடத்துல ஏறாத, உயிருக்கு பாதிப்பான விஷயங்கள் செய்யாதுன்னு காவல்துறை அனுமதி கேட்டப்ப ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்கன்னு சொன்னானுங்க. அதையே புஸ்ஸி ஆனந்த் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் வராதீர்கள், வீட்டிலேயே இருந்து கொண்டு தளபதியினுடைய தரிசனத்தை காணுங்கள், இங்க வந்து கண்ட இடத்திலும் ஏறாதீர்கள்னு புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டார்னா அது வந்து அக்கறை. விஜய் தரப்பு சொன்னுச்சுன்னா அது அக்கறை, காவல்துறை சொல்லுச்சுன்னா அது என்னது, கட்டுப்படுத்துறதா? கையை தூக்காதன்னா எதுக்கு தூக்காதன்னு சொன்னாங்க. சாலை ஓரங்கள்ல நீங்க நின்னுகிட்டு இருக்கேன்ற பேர்ல நிக்கிற பசங்க சும்மா நின்னுகிட்டு இருப்பாங்க. நீங்க மேடையில ஏறி நிக்கிறேன்ற பேர்ல கேரவன் மேல ஏறி நின்னு கையை காட்டுறேன்னு இழுத்தா உங்களை பாக்குறதுக்கு ஏறி குதிச்சு வருவான். வண்டியில இருந்து வர்றது மட்டும் எங்க பிரச்சனை இல்லை, சொந்த வீட்லயே மொட்டை மாடியில 2 நாளா ஒருத்தன் சோறு தண்ணி இல்லாம உங்களை பாக்குறதுக்காக உட்கார்ந்து இருந்திருக்கான். எப்படி ஏறி வந்தானே தெரியல.
இப்படி ஒரு பெரிய கிரௌடு உங்களை சுத்தி ஆபத்தான சூழல்ல இருக்கு. அவனுங்களுக்கு பூரா பேரையும் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு, இந்த காவல்துறைக்கு இருக்குன்னு விதிமுறைகள் விதிச்சா எங்களை நோக்கி மட்டும் விதிக்கிறாங்க, எங்களை நோக்கி மட்டுமே தடுக்க பாக்குறாங்க. இது எல்லாவற்றிற்கும் தகுதியான நபர்கள் உங்க கூட்டமா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்படி நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல, எங்களை பார்த்து வந்து நீங்க வந்து பயந்து விட்டீர்கள். ஆமாப்பா, ரொம்ப பயப்படுறோம், உண்மையிலே ரொம்ப பயப்படுறோம். மனசாட்சி உள்ள இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், உங்க வீட்டுக்கு பக்கத்தில் விஜய் பேரணி வருகிறார்ன்ற தகவல் வந்துச்சுன்னா உங்க அடி வயிற்றுல ஒரு கலக்கம் வருமா வராதான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க.
விஜய் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அரியலூர் போகும்போது பாத்தீங்கன்னா பவர் கட் அப்படின்ற விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறீங்களே, இதே கண்டிஷன்ஸ் RSS தலைவர்கள் வந்தாலோ அல்லது மோடி வந்தாலோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலோ அவர்களுக்கு இதே மாதிரியான பவர் கட்டோ கண்டிஷன்ஸோ நடக்குமா? அப்படி பண்ணா பேஸ்மெண்ட் அதிராது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
நான் அதுல ரெண்டு கேள்வி எனக்கு இருக்கு, அதுக்கும் பதில் சொல்லட்டும். நானும் அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன். இந்த தமிழ்நாட்டில் RSS பேரணிக்கு தடை விதிக்கக்கூடிய அரசு எந்த அரசு? இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக RSS பேரணிக்கு தடை விதிக்குதா இல்லையா? ஒவ்வொரு முறையும் அந்த தடையை நீதிமன்றத்தின் மூலமாக விலக்கு கேட்டு பெற்றுவிட்டு RSS பேரணி தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு முயற்சி எடுக்கிறதா இல்லையா? ஆமாவா இல்லையா? விஷாலுக்கு தெரியும் தானே?
ஆமா ஆமா, நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் இருக்கு.
சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா,
RSS பேரணிக்கு ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் திமுக தடை விதிக்குது, தமிழ்நாடு அரசு தடை விதிக்குதுன்னா தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய அளவிற்கான போராட்டமெல்லாம் வராது. அது எப்படி நீங்க RSS ஒரு ஜனநாயக அமைப்பு, அந்த அமைப்புக்கு எப்படி நீங்க தடை விதிக்கலாம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன் RSS காரங்களே சொல்ல மாட்டாங்க அவங்க ஒரு ஜனநாயக அமைப்புன்னு. ஏன்னா RSS காரன் தான் நான் சொல்றதுக்கு அவனுக்கு அது ஐடென்டிட்டி கார்டே கிடையாது. ஆமா தானே? RSSல நீங்க உறுப்பினர் ஆனீங்கன்னா RSS உறுப்பினருக்கு என்று அடையாளட்டமே கிடையாது. அந்த இடத்தில் பேரணி நடக்கும்போது யாராவது ஒரு பாய்மாரை எதிர்த்து நீங்க வந்து ஆபாச வார்த்தையை சொன்னாலோ, இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக பேசினாலோ, தேச நலனுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினாலோ உங்களை யார் என்று அடையாளப்படுத்துவது என்பதிலேயே பெரிய சிக்கல் இருக்கிறதுன்னு நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வாதிட்டு இருக்கிறது. அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக RSS தங்களுடைய அடையாள கார்டுகளை, தங்களுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை, தங்களுடைய உறுப்பினர்களுடைய விவரங்களை நீதிமன்றத்திலும் ஒப்படைக்க முடியாத நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருந்தது. அதனாலேயே ஒவ்வொரு முறையும் காவல்துறை நீதிமன்றத்துல போய் நீங்க பெர்மிஷன் கேட்கறீங்களா, நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு இடத்துல மேடை போட்டு RSS எதிராக பேச சொல்லுங்க. பகவத்கீதையை கையில வாங்கின மகா புண்ணியவன் தானே விஜய். நம்ம RSS பத்தி பேசலாமா? 4 வர்ணத்தையும் நானே படைச்சேன்னு பேசக்கூடிய பகவத்கீதையை இந்துக்களின் பொது நூல், இந்துக்களின் புனித நூல்னு அடையாளப்படுத்தினவர் தானே விஜய். அந்த விஜய் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
இல்ல ஒரு கட்சி அரசியல இருக்கிறவங்க கிட்ட வந்து ஒரு இயக்கவாதி மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுல்ல.
RSS பத்தி பேசுறதுக்கு பயப்படுறது இல்ல இல்ல, அது அப்ப எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு நீங்க தகுதி இல்லைன்னு சொல்லுங்க. திமுக காரங்க அதை செய்யறாங்கல்ல. எனக்கு ரொம்ப சிம்பிள்ங்க. திமுக காரர் ஒருத்தர் RSS தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு, RSS இந்தியாவிற்கே ஆபத்தான அமைப்பு, RSS இந்தியாவை துண்டாடக்கூடிய அமைப்புன்னு வெளிப்படையா பேசுவாங்க. விஜய் பேச சொல்லுங்க.
இல்ல அவங்க பாசிச இயக்கம்னு சொல்றாங்களே, பாசிச கட்சி பாஜகன்னு சொல்றாங்க.
பேச சொல்லுங்க. அது பிஜேபி தானே சொல்றாரு. RSS கடுமையா விமர்சிச்சு பேச சொல்லுங்க. இன்னொன்னு என்ன சொல்றாரு இவர் வந்து, RSS உங்களுக்கு அல்லு நடுங்குமே, உங்களுக்கு பயம் வருமே.
இல்ல, மோடி அமித்ஷாவை சொல்றாரு.
பயம் வருதுன்னா இதை முடிச்சுக்கிறேன், வந்தா அவங்களுக்கு இப்படி நீங்க தடை விதிச்சா உங்களால முடியுமா?
மோடியோ அமித்ஷாவோ வந்தா
பேஸ்மெண்ட் நடுங்குமேன்றார்ல. நடுங்கிறதா இருந்தா எதிரி எதிரியா இருக்கும்போது நாம அவரை எதிர்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சைலண்டா இருந்து வேணான்னு சொல்றதுக்கு பேர் தான் நடுங்கிறது. ஆமாவா? இப்ப நம்ம இருக்கிறோம், வேலை பாக்குறோம், நம்ம ஓனர் வர்றாரு, நம்ம ஜாலியா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓனர் வந்த உடனே சைலண்ட் ஆகிறோம். எதுக்கு? அவரு நம்ம ஓனரு, நம்ம வேணாம் அப்படின்றது சைலண்ட் ஆகுறது. அப்படிங்கிற இடத்துல இருந்து சைலண்ட் ஆகுறது. அடுத்த வரியே அவர் சொல்றாரு, உள்ளுக்குள்ள வந்து என்ன சொல்றாரு, கபட நாடகமா ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாருங்க, மறைமுக உறவுக்காரர்களாச்சே. மறைமுக உறவுன்றது டிக்ளேர் ஆயிருச்சுன்னா பயப்படவே தேவையில்லையே. உங்க கம்பெனில ஓனருக்கு ஸ்பை நீங்க தான் வச்சுக்கோங்க, நீங்க அவரை பார்த்து பயப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கு? சிம்பிள் லாஜிக் தானே. உறவுக்காரரா இருந்தா நான் ஏன் பயப்பட போறேன்? சாத்தியமா எதிர்க்கிறது போல நான் காட்டிக்கிற போறேன், சாத்தியமா பேசுறது போல நான் செஞ்சுக்கிற போறேன். அப்ப உண்மையிலேயே இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? விஜய். சாத்தியமா கூட எதிர்த்து பேச தெரியல. அப்படியே எதிர்த்து பேசுறதா இருந்தா கூட எந்த இடத்துல எல்லாம் பேசணும் எந்த இடத்துல எல்லாம் பேசக்கூடாதுன்றத பிஜேபிக்கு ஃபேவரட்டா பேசி கொடுக்கறது. இப்ப தமிழ்நாட்டு பிரச்சனைகள் குறித்து இவர் பேசுறதுக்கு மேடை ஏறினாராம். ஆனா தேசிய நெடுஞ்சாலை போடுவது பத்தி சொன்னீங்களே, 50 வருஷமா போடலையே. உலகத்திலேயே தேசிய நெடுஞ்சாலை போடுவதற்கு தமிழ்நாடு அரசு கிட்டத்தான் வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு பெரிய அரிய வாய்ப்பை நான் இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறேன். தேசிய நெடுஞ்சாலை போடுவது குறித்து சொன்னீர்களே, செய்தீர்களான்னு திமுகவை பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாரு. அவரே தான் சொல்லிக்கிறார் அரசியல் கட்சி தலைவர்னு. நான் சொல்லல, என்னை ஒரு அரசியல் கட்சி தலைவரா விட்டுருங்க. நான் வந்து 2014லேயே வந்து ரெண்டாயிரத்தி என்ன வருஷம் சொன்னாரு, 2011 என்ன பேசினாரு?
14 வருஷத்துக்கு முன்னாடியே நான் பேசியிருக்கேன்.
அந்த அவர் பேசின கிளிப்பிங் வாய்ப்பு இருந்தா மின்னம்பலத்துல நண்பர்களுக்கு ஒளிபரப்புங்க. காவலன் குத்துப்பாட்டு இல்லைன்னு வருத்தப்பட்டீங்க, கேள்விப்பட்டேன். வேலாயுதத்துல 1க்கு 2 குத்துப்பாட்டு வச்சிருக்கிறேன். இது 2011 பிப்ரவரி 22 நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தில் விஜய் உதிர்த்த அமிர்த முத்து. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன். இது அதே 2011 பிப்ரவரி 22 நாகப்பட்டினம் மேடையில் பொதுக்கூட்டத்தில் தலைவர் விஜய் அவர்கள் பேசிய அடுத்த வரி, உலக வரைபடத்தில் இலங்கைன்னு ஒரு இடமே இல்லாமல் போகும். இதெல்லாம் சீமான் பேசினாலே சிரிப்பா இருக்கு. இத விஜய் வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி அன்றைய சீமானா பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இத மேடை போட்டு பேசிட்டு நான் அப்பயே அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்றது எவ்வளவு நகைப்புக்குரியதா இருக்குன்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. இவர் பேசின இந்த பாயிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு 2014ல நான் அரசியலுக்கு வந்துட்டேன். இன்னொன்னு என்ன சொல்றாரு, அறிக்கை எழுதிட்டு, அது பேர் என்ன, கடிதம் எழுதிட்டு அதை வந்து அப்படியே கப்பு சிப்புன்னு விடுறதுக்கு கபட நாடகதாரிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், 2011 பிப்ரவரி 22ஆம் தேதி ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக மேடை போட்டு நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு சொன்னதை வைத்து மட்டும் வச்சுட்டு அதற்கு அடுத்து சைலண்ட் மோடுல போய் கப்பு சிப்புன்னு இருந்தது யாரு? கிட்டத்தட்ட 14 வருஷமா, இன்னைக்கு தானே வர்றீங்க, 14 வருஷமா கப்பு சிப்புன்னு இருந்தது யாரு? நீங்களா? அறிக்கை எழுதி கடிதம் எழுதி ஒவ்வொரு முறையும் அந்த ஈழ போராட்டத்திற்காக அதிகாரத்தை இழந்து ஆட்சியை இழந்து ஈழ விரோதிகள்னு பட்டத்தையும் சுமந்து கொண்டு திரியக்கூடிய அந்த கட்சியா? எதுக்காவது ஒண்ணு நியாயமா பதில் வேணும்ல.
அவர் முக்கியமா மீனவர் பிரச்சனைய சொல்லியிருந்தாரு. ஏன்னா நாகப்பட்டினம் இருந்ததுனால இந்த மீனவர் பிரச்சனையில வந்து வெறும் கடிதம் மட்டும் எழுதி அமைதியா வந்து திமுக மாதிரி இருக்க மாட்டோம். அதே மாதிரி வந்து தமிழக மீனவர்
கடிதம் எதுக்குங்க எழுதுறாங்க? சம்பந்தப்பட்ட அந்த மாநிலத்தினுடைய அந்த தேசத்தினுடைய பிரதமருக்கே அதிபருக்கே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கிற பெயரில் நான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சோ அண்ட் சோ பெருநர் நீங்க தான், இந்த பிரச்சனையில எங்க மக்களை இப்படி நீங்க வஞ்சிச்சிருக்கிறீங்க, உடனடியாக அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களுடைய விசைத்தறி படகுகளை மீட்டுக் கொடுக்கணும், அவர்களுடைய வலைகளை உங்களுடைய ராணுவம் பிரிக்குது, அதை வந்து மீட்டுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமை எங்களுக்கு இருக்கு, அதை உடனடியாக நீங்க நிறுத்தி தரணும், இல்லை என்றால் உங்கள் மீது நாங்கள் வந்து முறையிடுவதற்கு முகாந்திரங்களை ஏற்படுத்தி தந்து விடாதீர்கள் அப்படிங்கிற கோரிக்கையோடு எழுதி ஒரு கடிதம் அனுப்பி டு அட்ரஸ் போட்டு உங்ககிட்டயே அனுப்புறதுக்கு பேரு நாடகம் கிடையாது. அதுதான் புரோட்டோகால், அதுதான் ப்ரொசீஜர், அப்படித்தான் செய்ய முடியும். அதை விட்டுட்டு இலங்கைங்கிற நாடையே நான் வந்து 5 ரூபாய் நட்ராஜ் ரப்பரை வச்சு அழிச்சிருவேன்னு சொல்றதுக்கு பேரு அரசியல் அல்ல. அதுக்கு பேரு தற்குறித்தனம், அதற்கு பேரு சீமானிசம், அதற்கு பேரு அண்ணாமலையிசம். அதை வீட்டுல பனையூர்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க செய்யுங்க, அரசியல் பேச வராதீங்க. அரசியல்னா ஒரு அறிக்கை எழுதுவது எப்படி, ஒரு கடிதம் எழுதுவது எப்படி, கடிதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய ஆவணம் என்ன, அது வரலாற்றில் நிகழ்த்தக்கூடிய சாட்சிகள் என்னன்றதெல்லாம் டேட்டா. அது வந்து ரொம்ப முக்கியமான ஆவணம். அதை வந்து நகைப்புக்குரியதா மாத்திட்டு நான் ஒண்ணு புதுசா பண்ண போறேன்னு சொன்னா நீ என்ன பண்ண போற? ரீல்ஸ் போட போறியா? நாகப்பட்டினத்துல மாநாடு போட்டு நான் பேசிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய அதிபரே அப்படின்னு பேச போறியா? எனக்கு ஒரு பதில் சொல்லு. நான் இன்னும் என்ன சொல்றேன், நிரந்தர தீர்வு தான் நம்மளுடைய நோக்கம். என்ன நிரந்தர தீர்வு சொல்லுங்க? மீனவர் பிரச்சனைக்கு எனக்கு நிரந்தர தீர்வு என்ன தீர்வு? நான் வெளிப்படையா கேட்கிறேன்.
கச்சத்தீவை மீட்கிறதுன்னு சொல்றாரு.
2000 கச்சத்தீவை மீட்கிறத பத்தி வெளிப்படையா ஒரு 15 நாள் பேச சொல்லுங்க. கச்சத்தீவை எப்படி மீட்போம்னு சொல்ல சொல்லுங்க. இந்த கேள்வியை சீமானு சொல்லிக்கிட்டே இருந்தாரு, கச்சத்தீவை மீட்கிறது தான் தீர்வுன்னு. எப்படி மீட்க போறேன்னு கேட்ட உடனே தான் கோமாளித்தனம் வெளியில வந்துச்சு.
ஆனா விஜய் அவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்கணும்னு மோடி கிட்ட தான் கேட்டாரு, ஸ்டாலின் கிட்ட கேட்கல.
கேட்கல, அந்த வித்தியாசம் இருக்கு, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கு அது கூட தெரியலன்னா வேற மாதிரி. நான் இப்ப என்ன கேக்குறேன், இப்ப நிரந்தர தீர்வு, அந்த தீர்வுக்கான ஒரு கேப்சூலாச்சும் குறைஞ்சபட்சம் அவர் சொல்லணும்ல. இப்ப 2011 இவர் மாநாடு நடத்தினப்ப ஆயிரக்கணக்கான கையெழுத்துக்களை லெட்டர் பேட், இது பேர் என்ன, இண்டான் லெட்டர் மாதிரி லெட்டர்ல போட்டு நம்ம பிரதமருக்கும் மாநில அரசுக்கும் அனுப்பணும்னு ஒரு மேட்ரு சொன்னாப்ல. இந்த 2011 மாநாடு வீடியோவை யூடியூப்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்கள் தேடி பாருங்க. அப்ப மக்கள் இயக்கமா இருக்கும் போது கூட ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு இதுதான் நடைமுறைன்னு சொல்ல தெரிஞ்ச விஜயால ஒரு கட்சி மேடை ஆரம்பித்ததற்கு பிறகு, கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு கேரவன்ல ஏறி நின்று பேசும்போது இதற்கு நிரந்தர தீர்வு என்னன்னு தன்னால் சொல்ல முடியலன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் குறித்து அவர் மறுபடியும் ஒரு முறை 1க்கு 2 முறை ஆய்வு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அறிக்கை எழுதி கொடுக்கிறவனும் பொய்யா எழுதி கொடுக்குறான். இன்னும் 2-3 மேட்டர்ல அப்பட்டமா பொய், அலையாத்தி காடுகள் மேட்டர்ல பொய், உப்பு உப்பளம் மேட்டர்ல பொய். நான் அந்த ஒரு மேட்டர் மட்டும் உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். உப்பு தொழிற்சாலை, உப்பளங்கள் இது குறித்தெல்லாம் பேசுறாருல. உப்பு தயாரிப்பு குறித்து நேஷனல் லெவல்ல பிஜேபி அரசு, இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி அரசு, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு தான் உப்பு உற்பத்தி குறித்தான வேலைகளை செய்ய முடியும். ஆனாலும் தமிழ்நாடு சார்பாக தமிழ்நாடு அரசு நெய்தல் உப்புன்னு சொல்லி உப்பு தயாரிப்பு தொழிற்சாலைகளை உருவாக்கி நெய்தல் உப்புன்னு ஒரு ப்ராடக்டையே லான்ச் பண்ணி வித்துட்டு இருக்கிறாங்க. அது நம்ம விஷாலுக்கு தெரியும், பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு தகவலாகவும் சொல்றோம். அந்த உப்பை தமிழ்நாடு அரசு வந்து வித்துக்கிட்டு இருக்கு. ஆவின் பால் பாக்கெட் நம்மளுடைய உற்பத்தின்னு இருக்குல்ல, அதே போல நெய்தல் உப்புங்கிறது நம்மளுடைய ப்ராடக்ட். இதுல உப்பள தொழிலாளர்களுக்கு வெயில் நேரத்துல உப்பு காய போட்டு உலர போட்டு எடுத்து வைக்கிறது தான் ப்ராசஸ். அதுதான் அவங்களுடைய வாழ்வாதார பணி. அக்டோபர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் 3 மாதத்துக்கு மழை பொழியும் போது உப்பு காய வைக்கிற தொழில் அந்த மக்களுக்கு இருக்காதுங்கிறதுனால அரசு சார்பாக அந்த 3 மாதத்திற்கு மட்டும் 5000 ரூபாய் அந்த பகுதியில் அந்த வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு இழப்பீட்டு தொகையாக, நிவாரண தொகையாக இந்த அரசு வந்த உடனே 2022 அறிவிப்பு வெளியாக்கி அதை ஒரு திட்டமா நடைமுறைப்படுத்தி இன்னமும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உப்பு மேட்டர் குறித்து ஏதாவது விஜய்க்கு தெரியுமா? உப்பளம் உப்பு உருட்டு தான் அது. அதுல என்ன மேட்ரு உண்மைனே தெரியல அவருக்கு. அதுல இந்த ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலை, அதுக்கு ஒரு உருட்டு உருட்டினாரு. நாம என்ன கேட்கிறோம், மயிலாடுதுறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் ஒரு ரயில்வே ட்ராக் வேணுங்கிறது வந்து பன்னெடுங்காலமா இருக்கக்கூடிய கோரிக்கை. காரைக்கால் வழியாக ரயில் போக்குவரத்து வேணுங்கிறது லாலு பிரசாத் காலத்துல இருந்தே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை குறித்து பேசுவதற்கு அவ்வளவு அழகான வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த இடத்துல அதை மட்டும் விட்டுட்டு ஒரு உருட்டு உருட்டுறாரு. ரயில் பெட்டி தொழிற்சாலை இங்கே இருந்தது, அதை வந்து மூடி விட்டார்கள்னு. நானும் கூகுள்ல 1000 முறை தேடிட்டேன். வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் தேடுங்க. நாகப்பட்டினத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் சுதந்திர இந்தியாவில் தொழிற்சாலை என்று, ரயில்வே தொழிற்சாலை என்று ஒன்று இருக்கிறதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. பொய். 1897 பிரிட்டிஷ் பீரியட்ல நாகப்பட்டினத்துல நீராவி ரயில்களை பராமரிக்கக்கூடிய தொழிற்கூடம், ஒர்க் ஷாப் இருந்திருக்கு. அந்த ஒர்க் ஷாப்பை இப்ப எடுத்து 1928லயே, எப்ப பிரிட்டிஷ் பீரியட்லயே 1928 பீரியட்லயே திருச்சிக்கு கொண்டு போய் மாத்திட்டாங்க.
நாகப்பட்டினத்துல அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. எழுதி கொடுத்தவங்களை தயவு செஞ்சு கொஞ்சமாச்சு பொலிட்டிக்கல் சென்ஸோட ப்ரிப்பேர் பண்ணிட்டு எழுதுனாவாச்சு இது குறித்தெல்லாம் பொலிட்டிக்கலா பேசுறதுக்கு ஏதாவது இருக்கும். நான் அரசியலுக்கு வந்துட்டேன், நான் அரசியலுக்கு வர்றது புதுசு இல்ல, 14 வருஷமா இந்த கர்மத்தை தான் ஊட்டிக்கிட்டு இருந்தியா? இதை பேசுறதுக்கு தான் எங்கள்கிட்ட ஆல்ரெடி சீமான் இருக்கிறாரு, இந்த உடான்ஸ விடுறதுக்கு தான் ஆல்ரெடி எங்கள்கிட்ட அண்ணாமலை இருக்கிறாரு. நீங்க எதுக்கு அதே பொய்ய திரும்பி எடுத்துட்டு வந்து இல்லாத ஒன்ன கட்டுக்கதையை வேற ஒரு வடிவத்துல பேசுவதற்கு விஜய் வந்திருக்கிறார். அதை தவிர்த்துட்டு அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இல்ல, நீங்க இது வந்து தவறான தகவல் சொல்லியிருக்கீங்க. ஆனா விஜய் இன்னொரு பாயிண்ட் என்ன முன்வைக்கிறாருன்னா, இந்த மீன் பதப்படுத்துறதுக்கான வசதிகள் அங்க இல்ல அப்படின்னு ஒரு பாயிண்ட குறிப்பிடுறாரு. அதே மாதிரி இந்த நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய வீடுகளா இருக்கட்டும், அந்த பகுதி எல்லாமே அடிப்படை வசதியே இல்லாத ஒரு இடமா இருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட முன்வைக்கிறார் இல்லையா? அது மக்கள் கிட்ட வந்து எடுபடாதா?
இல்லைங்க, அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்குன்னு நீங்க ஒண்ணு வச்சீங்கன்னா எதன் அடிப்படையில இல்லாம போச்சு, எந்த பர்டிகுலர் திட்டம் அந்த மக்களுக்கு போய் சேரவில்லைங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி பேசணும். பாயிண்ட் அவுட் பண்ணி நான் பேசியிருக்கேன்னு சொன்ன 3 விஷயத்துல நான் இவ்வளவு ஓட்ட சொல்றேன். நீங்க சொன்ன அலையாத்தி காடு மேட்ரு பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்ன மேட்ரு அது பொய். நீங்க சொன்ன உப்பு உற்பத்தி மேட்ரு நீங்க சொன்னது அப்பட்டமான பொய் சொல்லிட்டேன். பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்ன அந்த ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலை பொய் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது அந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த திட்டம் வந்து சேரல அப்படின்றதுக்காக பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க. அல்லது அந்த பிரச்சனையிலிருந்து நான் வந்தா இந்த மாற்று வச்சிருக்கிறேன், இதை இவங்க ஒழுங்கா சொல்லல, தேர்தல் அறிக்கையில் மீனவர்கள் குறித்தான இந்த பர்டிகுலர் பிரச்சனைக்கு இவங்க இதை சொல்லியிருந்தாங்க, இதனுடைய ரிசல்ட் இப்படி இருக்கு, இதனுடைய சதவீதம் இப்படி இருக்குன்னு என்கிட்ட ஆதாரப்பூர்வமா ஆய்வுகளோடு பேசுங்க. உங்களுடைய சினிமா டைலாக்கை என்கிட்ட பேசாதீங்க. இவர் வந்த உடனே கரண்டை கட் பண்றாங்கன்றதும் ஸ்பீக்கர் வயரை கட் பண்றாங்கன்றதும் தவிர்த்துட்டு இவர் பேசிய பொலிட்டிக்கல் டைலாக்ஸ் அங்க ஒண்ணுமே கிடையாது. வரிக்கு வரி சிஎம் சார் சிஎம் சார், அவர் தான் உங்களை மதிக்கல, இல்ல பேசாம இருக்க வேண்டியது தானே. வேற நம்ம ரேஞ்சுக்கு யார் எதிரி?
ஆனா அதே முதலமைச்சர் தானே அறிக்கையில வந்து புதிய எதிரிகள் அப்படின்றத மென்ஷன் பண்ணாரு.
சீமான். அது வழக்கமா வரக்கூடிய வார்த்தைகள் தான். புதிய எதிரிகள்னு எல்லாரையும் தான் குறிப்பிடுவாங்க. நீங்க புதிய எதிரிகள்னு சொல்லிட்டதாலேயே இவரை வந்து எதிரியா கட்டமைச்சுக்கிட்டாரு, இவர் சரி நிகர் சமமான எதிரி ஆயிருவாரு அப்படிங்கிற வாதம் இல்ல. அரசியல் கட்சியா திமுக they are very ஸ்ட்ராங்க.
இல்ல, கூட்டத்தை கூட்டி மக்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம், இதெல்லாம் வந்து விஜயை குறிப்பிட்ட வார்த்தைகள் இல்லையா?
அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
அப்போ
ஆமாங்க, ஆப்வியஸா சொல்லியிருப்பாங்க. அவங்க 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 ஒரு டிக்ளேர் பண்றாங்கல்ல, அரசியலா உங்ககிட்ட விவாதிக்க என்ன இருக்கு? விஜய் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கு விஜய் திமுகவுக்குன்னு ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லுங்க.
இப்ப நெருக்கடி வராம இருக்கிறதுக்கா வந்து விஜயை வந்து இன்டைரக்டா வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும்.
பொலிட்டிக்கலா கேக்குறேன், பொலிட்டிக்கலா ஏதாவது ஒரு கேள்வி விஜய் கேட்ட உடனே அது வந்து ஒரு பெரிய மேசிவ் சேஞ்சை கிரியேட் பண்றதுக்கு எங்களை உந்து தள்ளுச்சு, அதனால திமுக இப்படி ஒரு சேஞ்ச் பண்ணிருச்சு, அது விஜய்க்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லுங்கன்ற. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. ஏன்னா பொலிட்டிக்கல் ஸ்பீச்சே அது கிடையாது.
அது மாப் மென்டாலிட்டியில சமூகத்துல ஒரு பெரிய டிசாஸ்டர் நிகழும் போது ஒரு பொறுப்பு, தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த பக்கம் போயிடாத, அந்த பக்கம் போயிடாதன்ற டைரக்ஷன்ல இருந்து வரக்கூடிய வார்த்தை, அவ்வளவுதான்.
இல்ல அப்ப எந்த டிஸ்டர்பன்ஸும் ஏற்படுத்தலையா விஜய் திமுகவுக்கு?
பண்ணலங்க, உண்மையிலே பண்ணல. ஏன்னா விஜய்க்கு அரசியல் தெரியாதுங்கிறத தாண்டி விஜயை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கே அரசியல் தெரியாது. ஏன்னு சொல்றேன் கேளுங்க. 2011 பிப்ரவரி 22 நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தின் போது அந்த நிகழ்ச்சியை விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர் பெயர் சுகுமார். அந்த சுகுமாருக்கு மேடை ஏறி நன்றி சொன்ன விஜய், மேடையில் அவருடைய உரையில் 1க்கு 2 முறை நன்றி சொன்ன விஜய், அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு தன்னுடைய கட்சியின் நாகப்பட்டினம் பொறுப்பாளனுடைய பெயரை ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. திருச்சியில் ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. அவர் அடுத்து பேச போற திருவாரூர்ல பேச போறாரா?
திருவாரூர்.
திருவாரூரும் பேச மாட்டார். அந்த மாவட்டத்திற்கென்று ஒரு அரசியல் முகமாக தன்னுடைய கட்சியில் யார் ஒருவரும் இல்லைங்கிறது தான் இதனுடைய உதாரணம். அப்படியே இருந்தாலும் அவர்கள் வெல்வதையோ அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதையோ ரசிக மனநிலையிலிருந்து சூப்பர் ஸ்டார் இமேஜில் இருந்து அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் வரக்கூடிய இந்த தற்குறிகளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை அவர்களால் அங்கீகரிக்கவே முடியாது. அதுவே அடிப்படை அரசியல் தோல்வி.
ஓகே, இறுதியா விஜய் அவர்கள் முடிக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் தனியாள் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காதீங்க, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்த தடவை நான் வந்து மக்கள் கிட்டே டைரக்டா பர்மிஷன் கேட்பேன், இவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்க அப்படின்னா அப்படின்றத பதிவு பண்றாரு.
வீட்டுக்கு கூப்பிட்டுக்குவாருன்னு நினைக்கிறேன். அதை அவர் பண்ணக்கூடியவர் தான். வீட்டுக்கு வாங்க, எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க. நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்து பாக்குறதுல எந்த பெர்மிஷன் யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. மக்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்கறதுன்னா என்ன? உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுச்சா? மக்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்கறதுன்னா என்ன? எனக்கு புரியல, உண்மையிலே புரியல.
பர்மிஷன் வாங்காம டைரக்டா நான் மக்கள் கிட்டே இறங்கிடுவேன் அப்படின்றத அவர் சொல்ல வராரோ?
வாங்க வாங்க, வடபழனி சிக்னல்லே ஒரு டென்ட் போட்டு தங்குங்க, யார் வேணாம்னா. அந்த ஏரியால போக வர்ற எல்லாரும் உங்களை பாத்துக்கிட்டே இருப்போம், டெய்லி பாத்துக்கிட்டே இருக்கோம், ஒரு பிரச்சனை எங்களுக்கு இல்லையே. முதல் நாள் மட்டும் தாங்க டிராபிக் ஜாம் ஆகும், ரெண்டாவது நாள் வடபழனி சிக்னல் போனா விஜய் இருப்பாருன்ட்டு போயிருவோம். எங்களுக்கு அது ஒரு மேட்டரே கிடையாது. வாங்க, சும்மா நான் வந்தேன்னா வாயா. மொத பயணத்தின் போது இருந்த கூட்டம் ரெண்டாவது பயணத்திலே இல்ல. இன்னும் 14 பயணம் இருக்கு, பார்க்கத்தானே போறோம். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு வர்றதுக்கு இவருக்கு 3 மணி நேரம் ஆச்சான், 7 மணி நேரம் ஆச்சான். திருச்சியில இருந்து நாகப்பட்டினத்துக்கு வர்றதுக்கே 1.5 மணி நேரத்துல வந்துட்டாங்க.
நிச்சயமா Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Traventure Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.